தமிழ்நாட்டுடைய எஜுகேஷன் வரும்பொழுது மற்றவங்க அதை பேசும்பொழுது ஏன் அந்த தகுதின்ற வார்த்தை ரொம்ப சென்சிட்டிவா பார்க்கப்படுது?
தகுதி நிர்ணயம் பண்றது ஆளுநரோட வேலையா?
பள்ளிக்கூட கல்வியா இருக்கட்டும், இல்லைன்னா உயர்கல்வியா இருக்கட்டும், என்னதான் காழ்ப்புணர்ச்சி, என்ன பிரச்சனை, இன்னும் என்ன பண்ணணும்?
என்ன இவங்க வாட்டுக்கு இவங்க எல்லாம் படிச்சு போயிட்டாங்கன்னா அப்புறம் மத்தவங்க எல்லாம் என்ன பண்றது? இந்த கொஸ்டின் வந்து இதெல்லாம் வந்து எதுவுமே தெரியாம வந்து பொத்தாம் பொதுவுல வந்து இதெல்லாம் சரியில்லை, இப்ப இது சரியில்லை, இல்ல இப்ப எது சரின்னு நீ கோட் பண்ணணும்ல, ஏன் கோட் பண்ணல?
ம் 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 பண்றோம்னு சொல்ல முடியாது இல்லைங்க.
இல்ல வந்து மகாராஷ்டிரால இது ஒண்ணு பண்றோம், இல்ல பீகார்ல இது ஒண்ணு பண்றோம், ஆ
அவர் ஒரு கட்சி சார்ந்த ஆள் கிடையாதுல்ல.
அப்படி பார்த்தா நீங்க ஆபரேஷன் சிந்தூரை வந்து பேசுறீங்க, தமிழ்நாட்டுல வந்து தாழ்ந்து போச்சு அப்படிங்கிறது பேசுறது ஒரு ஆளுநரோட வேலையா?
ம் Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். பேசுபொருள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, மீண்டும் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம மாதவன் கூட கலந்துரையாட போறோம். என்ன கருத்து, நம்ம என்ன பேச போறோம் அப்படின்றத பார்ப்போம். வணக்கம் மாதவன்.
வணக்கம் கார்த்திக்.
ஸோ ஆளுநர் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட், திரும்பவும் இந்த தகுதி, எலிஜிபிலிட்டி அப்படின்ற வார்த்தையெல்லாம் வரும்போதே அதுவே தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்திடுது. அந்த வகையில் தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்கள்ல இருந்து டாக்டரேட் முடிச்சுட்டு வர்றவங்களுக்கு வந்து அது சரியான தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க, என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
இல்லை இல்லை அவரு என்ன சொல்றது, இந்த மேன் பேக் டு the ஃபார்ம்ங்கிற மாதிரி தான். சும்மா உரண்டை இழுத்தே பொழப்பு போல.
ம் பேக் டு the ஃபார்முக்கு இங்கே ஒண்ணுமே இல்லையே, கோர்ட் வரைக்கும் போய் தான் எல்லாத்தையும் முடிச்சு விட்டாங்களே.
இல்லை இல்லை அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அதானே.
ம்
இந்த உரண்டை இழுக்கிறதே வந்து தன்னோட வாடிக்கையாக வச்சுக்கிட்டே இருந்தார்.
ம்
வேற கடந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே வந்து மண்டையில நங்குன்னு ஒரு கொட்டு விழுந்துச்சு. அதுக்கப்புறம்
ஒன்றும் இல்லை, ஒன்றுக்கும் மேற்பட்ட பல இடிகள்.
சரவெடி மாதிரி விழுந்தும் தாக்கு பிடிச்சி மறுபடியும் மீண்டு வந்திருக்கிறாரு.
ம் ம்
ஸோ மறுபடியும் வந்து தனக்கே உரித்தான அந்த தகுதி தமிழர்களுக்கு இல்லைன்னா தமிழ் மாணவர்களுக்கு அந்த தகுதி இல்லை அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருக்காரு.
ம் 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 ம்
ஸோ இதற்கான எதிர்வினைகள் இருந்து இன்னும் ஆளுங்கட்சி சார்பில் திமுக வட்டாரங்கள்லேருந்து வரல.
ம் <laughs>
அது இப்போ வரும். வரும்போது தொடர்ந்து இன்னொரு நிகழ்ச்சியில் அதை பற்றி நம்ம பேசுவோம்.
ஓகே. இப்போ இந்த தகுதி அதை பத்தி பேசும்போது வந்துட்டு தகுதின்றது ரொம்ப சாதாரணமான ஒரு தமிழ் வார்த்தை தான். ஏன் நம்ம ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம்ல உங்களுடைய கல்வி தகுதி என்னன்னு கேட்குறாங்க, உடற்தகுதின்னு நம்ம பார்த்துருப்போம். இப்படி தகுதிக்கு ப்ரிஃபிக்ஸ்ல சஃபிக்ஸ்ல நிறைய வார்த்தைகள்லாம் சேர்த்து அன்றாட நம்ம பயன்படுத்துறது தான். ஆனா தமிழ்நாட்டுடைய எஜுகேஷன் வரும்பொழுது மற்றவங்க அதை பேசும்பொழுது ஏன் அந்த தகுதின்ற வார்த்தை ரொம்ப சென்சிட்டிவா பார்க்கப்படுது?
இல்லை, அது பியூர் வந்து அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரு கேள்விதான்.
ம் ம்
இப்போது தமிழ்நாட்டில் இங்கே நீங்கள் தகுதி பார்க்குறீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநில அடிப்படையில் வந்து அரசு எத்தனை கல்லூரிகளை வச்சிருக்கு இல்லை பல்கலைக்கழகங்களை வச்சிருக்குன்னு பார்த்தா தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு இருக்குது.
ம் ம் ம்
அதிகபட்சமான பிஹெச்டி ஹோல்டர்ஸை வந்து ஒவ்வொரு வருஷமும் வெளியில் அனுப்புறது வந்து தமிழ்நாடு தான் அனுப்புது.
ஆமா ஆமா.
நீங்கள் வந்து காம்பீட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு மாநிலத்தை நீங்கள் வந்து கை காட்டணும்.
ம்
இப்போ யூபியில் வந்து டெவலப்மெண்ட் சிஸ்டமோ இல்லை எஜுகேஷன் சிஸ்டமோ அதை விட பெட்டராக இருக்குது.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா அதிக நம்பர்ஸ் அவர் சொல்ல, அதிக நம்பர்ஸ் வந்து வர்றவங்களுக்கு சரியான தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ம் சரி, அதை தான் கேட்குறேன். இப்போ நீங்கள் அப்போ இது இவ்வளவு நாள் வந்து உங்களோட வந்த அவுட்கம்லேருந்து உங்களோட கண்டுபிடிப்புகள் என்ன, இந்தியாவோட வளர்ச்சிக்கு உங்களோட பங்களிப்பு என்ன, இந்த மாணவர்கள் வந்து இந்த மாவ மாநிலத்தை சேர்ந்தவங்க இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் எதை வந்து சுட்டி காட்ட போறீங்க அப்படிங்கிற கேள்வி நம்ம கேட்போம்ல திருப்பி.
ம் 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 ம்
இந்த கேள்விக்கு அவங்க இப்போ அவரோட அவர் சொல்றது என்னன்னா, சிசிஎஃப்ல ஒரு கூட்டம் நடக்குது. சென்னை சிட்டிசன்ஸ் ஃபாரம்ல வந்து ஆப்ரேஷன் சிந்தூரை டிகோட் பண்ணி ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்ட்டு.
ஓகே. ம். ம்.
அங்கே அவர் வந்து நியூ எஜுகேஷன் பாலிசியை வந்து கண்டிப்பாக வந்து எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கணும், சில பேர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, வேறு வழியே கிடையாது.
ம். ம்.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து அரசு சார்பில் வந்து ஒரு இருபது யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு ஏழாயிரம் பேர் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து பிஹெச்டிஸ் வாங்குறாங்க, டாக்டரேட் வாங்குறாங்க. ஆனால் வந்து ஒரு டாக்டரேட் வாங்குறவங்களுக்கான தகுதி வந்து அவங்களுக்கு இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு.
ம்.
இப்போ இதே கொஸ்டினை வந்து நீங்கள் மற்ற மாநிலங்களில் வந்து எழுப்ப முடியுமா?
ம்ஹ்ம்.
அப்போ தகுதியை வந்து யார் நிர்ணயம் பண்றது?
புரியுது.
தகுதி நிர்ணயம் பண்றது ஆளுநரோட வேலையா?
ம். அப்ப சொன்ன அதே மரமான ஒரு வசனம் வரும்ல, தெய்வ திருமகள்ல, அந்த மாரி இன்னும் நியூ எஜுகேஷன் பாலிசி தான் எங்க போனாலும் பேசுறாங்களா?
ஆ அவருக்கு விட்டா வேற எதுவும் தெரியாது.
ம்.
நான் கேட்கிறேன், ஒரு ஒரு ஸ்டூடெண்டோட தகுதி நிர்ணயம் பண்றது ஆளுநரோட வேலையா?
ம். கிடையாது. கண்டிப்பா கிடையாது.
உச்சநீதிமன்றம் அதே தான் இவர்கிட்ட கேட்டிருக்கு. ஆளுநரோட வேலை என்னன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தான் கேட்டிருக்கு.
எனக்கு என்னன்னா, அ இது மாரி கொஞ்சம் ஓவர் போர்டா போய் நெறைய கடைசியில
இல்ல, அவர் இன்னும் எனக்கு தெரிஞ்சு அந்த பாஜகவோட கொடிக்கம்பத்துல எது ஏறி கொடிக்கம்பம் கட்டல, அதை தவிர வேற எல்லா வேலையுமே பண்ணிட்டு இருக்கிறாரு.
அ இல்ல இந்த ஓவர் போர்டா போனதோட விளைவு என்ன அப்படின்னா, மற்ற எல்லா மாநில ஆளுநர்களுமே சேர்த்து ஒரு அட்வைஸ் குடுக்குற மாரி ஒரு சிச்சுவேஷன் வந்தது.
ஆமா ஆமா வந்துட்டு இல்லைங்க. இப்போ யார் வந்து ரொம்ப தப்பு பண்றாங்களோ அப்பதான் வந்து ஸ்கூல்ல வந்து ரூல்ஸ் எல்லாம் புதுசு புதுசா போவாங்க.
ம். <laughs> இனிமே லஞ்ச்ல வெளிய போகாதீங்க.
இந்த காவா ஆஹ் வெளில போகாத, செவரேறி குதிக்காத, பிளாக் போர்டில் வந்து பேர் எழுதி வைக்காத, அசிங்க அசிங்கமா எழுதாத அப்படின்ட்டு யாராவது ஒருத்தன் தப்பு பண்ணும் போது தானே எழுதுறாங்க.
ம்.
ஸோ வந்து அதுல வந்து முன்னிலையா வந்து ஆளுநர் ஆர் என் ரவி திகழ்கிறாருங்கிறது தான் வந்து இதுல கத்துக்க வேண்டிய, இல்லைன்னா வந்து தெரிய வேண்டிய ஒரே விஷயம்.
ஓகே.
அதோட பெருசா ஒன்றும் கிடையாது.
ஓகே. எனக்கு இப்போ ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, இப்ப எஜுகேஷன் அப்படின்றது ஒரு எம்பவர்மென்ட். அது மட்டும் இல்லாம சமூகத்திலயும் சரி, அவனுடைய பெர்சனல் ஸ்டேட்டஸையும் சரி இன்கிரீஸ் பண்ணிக்கிற ஒரு விஷயம். உலகம் முழுக்க இருக்கு. எல்லா ஒரு ஒரு நாட்டிலயும் அவங்க எஜுகேஷன் சிஸ்டம் மாறும்னு வச்சுக்கோங்களேன். அதுல எது பெஸ்ட், எது நமக்கு தேவை அப்படின்னு டிபேட் பண்றது ஒரு பக்கம். ஆனா தமிழ்நாடு எஜுகேஷன் வரும்பொழுது ஸ்ட்ரெயிட் அவுட் அது வந்து பேஷ் பண்றது, குறை சொல்றது.
ம்
கவர்மெண்ட் ஸ்கூலா? கவர்மெண்ட் ஸ்கூல் அது சரி இருக்காது. ஏன்னா இன்னைக்கு தேதியில வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் அவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க. ஒரு காலத்துல வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல இன்னொரு ஒரு மாணவன் படிக்கிறான்னு சொல்றதையே ட்ராமடைஸ் பண்ணிட்டாங்க. வெளிப்படையா சொல்லவே முடியாதபடி. இப்படி என்னதான் வந்து தமிழ்நாட்டு எஜுகேஷன்ல, அது பள்ளிக்கூட கல்வியா இருக்கட்டும், இல்லைன்னா உயர்கல்வியா இருக்கட்டும், என்னதான் காழ்ப்புணர்ச்சி, என்ன பிரச்சனை, இன்னும் என்ன பண்ணணும்?
இல்லை இல்லை இப்போ இன்னைக்கு உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், இப்போ புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வராங்கல்ல, அவங்களுக்கான தேவைகள் என்னன்னு நம்ம அங்கே அதை நோக்கி நம்ம ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஸ்கூல் எஜுகேஷனுக்கு அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடலாம்.
ஓகே.
இப்போ அவங்க வர்றதுக்கான முதன்மையான காரணம் வந்து என்னன்னா பசி தான்.
ம்.
தமிழ்நாட்டு மாதிரியான ஒரு வளர்ந்த வளர்ந்து கொண்டிருக்கிற மாநிலங்களுக்கு போனால் மூணு வேளை சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க கிளம்பி வர்றாங்க.
ம். ம்.
நம்மளும் அவங்களும் ஒரே நாடு, ஒரே இடத்துல வந்து சுதந்திரம் வாங்கின ஒரு நாட்டில் ரெண்டு பேருமே பயணிக்கிறோம் பயணிக்கிறோம்.
ம். எல்லாம் மனுஷங்க தான். ம்.
ஆனால் வந்து நம்ம வந்து பீகாரோடையோ உத்தரப்பிரதேசத்தோடையோ வந்து நம்ம முன்னாடி இருக்கோம் அப்படின்னு காரணம் என்ன அப்படின்னா, ஸ்கூல் எஜுகேஷனை விட மொத்த எஜுகேஷன் செக்டரையே வந்து ரொம்ப முன்னாடியே வந்து ஸ்ட்ராங் பண்ணது தான்.
ம்.
அதோட விளைவு தான் வந்து இன்னைக்கு.
அது ஒரு சில பேருக்கு பிரச்சனையா இருக்கா? அப்படி.
ஆமாம், இப்போ பொதுவாக வந்து இப்போ இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க சில பேர் அறிவுஜீவிகள்.
ம். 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 ம்.
என்னன்னா வந்து இப்படிலாம் பண்றதுனால தான் வந்து யாரும் விவசாய கூலிக்கு வரமாட்டான், உன்கிட்ட கூலி வேலை பார்க்கணுங்கிறதான் உன் ஆசை.
ம்.
அவன் வேலைக்கு அவனுக்கு இன்னொரு வேலை கிடைக்கணும்னு உனக்கு வந்து இது கிடையாது. உன்கிட்ட வந்து கூலியா ஒருத்தன் கை கட்டி நிக்கணும் உனக்கு. அதுதான் வந்து உனக்கு ஆசை. இதுதான் வந்து அவங்களோட இது. என்ன இவங்க வாட்டுக்கு இவங்கெல்லாம் படிச்சு போயிட்டாங்கன்னா அப்புறம் மற்றவங்க எல்லாம் என்ன பண்றது? இந்த கொஷின் வந்து யார் யாரை பார்த்து கேட்டாங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இது தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. சரி, நான் கேட்குறேன், இப்போ எல்லாத்தையும் நீ பண்ணிட்ட அப்படின்னா மற்றவங்களுக்கு என்ன பண்ணுவ?
ம்.
எல்லாத்தையுமே வந்து நீ பண்ணிட்ட அப்படின்னா இந்த வெல்த்தை வந்து கரெக்டாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்குறது தானே ஒரு அரசோட இது. இது வந்து அந்த சைடு நடக்கலை அப்படிங்கிறது தான் வந்து தமிழ்நாடு மட்டும் கிடையாது, மொத்தமாக வந்து சவுத் இந்தியாவே வந்து அதை தான் வந்து ரெப்ரசன்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஓகே. இல்ல
அவங்களோட ஃபார்முலா எங்களுக்கு செட் ஆகாதுப்பா அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கு.
இல்ல எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இப்போ வெறுமனே வந்து வாய் வார்த்தை இல்ல அது அப்படி இது இப்படின்னு நம்ம சொன்னா பரவாயில்ல.
ம்.
ஸ்டாட்டிஸ்டிக்கலா ஜிஇஆரை கோட் பண்றோம், அப்படி இல்லாட்டினா வந்து ஒட்டுமொத்த லிட்ரஸி ரேட்டை சொல்றோம், அப்படி இல்லைன்னா வந்து கல்வி நிறுவனங்களுடைய அளவு என்ன, இல்லை எவ்வளோ அதிகமாக டென்ஸ்டா இருக்கு கல்வி நிறுவனங்கள்ட்ட, இவ்வளோத்தையும் சொல்லியும் இவ்வளோ ஸ்டாட்டிஸ்டிக்கலா ஒரு பிரேக்கப் கொடுத்தும் இது இப்படி இப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தோம், இல்ல இதுல அது சரியில்லை, இதுல படிச்சு வர்றவங்களால கம்பீட் பண்ண முடியலங்கிறதோ, இல்லைன்னா வந்து ஒரு டாக்டரேட் படிச்சு வ- அது அதுதான் இருக்கிறதுலே உச்சபட்ச இதுவாக கன்சிடர் பண்ணப்படுது, நிறைய பேரோட கனவாகவும் இருக்கு. அதை நீ படிச்சுட்டே வந்தாலும் நீ தமிழ்நாட்டு எஜுகேஷனை படிச்சுன்னா உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்றது வந்து அது ஒரு ஒரு மாதிரியான இன்டைரக்ட் தீண்டாமை மாதிரியே இல்லை இருக்கு அது.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து ஒன்றை விமர்சனம் பண்ணுறதா இருந்தால், இப்போ நீங்கள் வந்து ஒரு பிஹெச்டிங்கிறது வந்து எந்த அளவுக்கு கஷ்டம் அப்படின்னா, நீங்கள் ரிசர்ச் ஆர்டிக்கலை சப்மிட் பண்ணணும்.
ம். ம்.
ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டொமைன் எடுத்துக்கிட்டு அதை பற்றி நீங்கள் ரிசர்ச் பண்ணி அதில் ஒரு புது ஃபீல்டை கிரியேட் பண்ணி இதில் இது பண்ணலாம், இது படி இந்த மாதிரி ஒரு அவுட்கம் வருதுன்னு நீங்கள் கொடுக்கணும்.
ம்.
இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு அறிவு வேணும்.
ம்.
நீங்களே ஒரு தியரியை உருவாக்கிக்கிட்டு அதுக்கு எந்த விதமான அடிப்படை ஆதாரங்களோ இல்லை அடிப்படை அறிவியலோ சப்போர்ட் பண்ணாத ஒரு தியரிஸை சப்போர்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்றது ஈஸி.
ம். ம்.
அதுக்கு வந்து பெருசாக வந்து நீங்கள் உட்காந்து படிக்க வேண்டாம், முயற்சி பண்ண வேண்டாம்.
ம்.
இவங்க பண்ணுற வேலை எல்லாமே அதுதான். இப்போது பசுமான சாணத்தை வந்து காரில் இது பண்ணால், ஸ்கூல் இதில் வந்து இது பண்ணால் குளிர்ச்சி ஆகுங்கிற மாதிரியான தாட் ப்ராசஸோ அறிவியல் இதுதான் வந்து இன்னொரு வரைக்கும் அவங்ககிட்டே இருக்குது.
ம்.
இப்போ தமிழ்நாட்டிலேருந்து வர டாக்டரேட்ஸ்க்கான வந்து பெருசாக அளவில் வந்து இது இல்லை, திறன் இல்லை அப்படிங்கிறவங்க இப்போ அதெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
ம். ம்.
அதை உலகம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கு. நீங்கள் காம்பீட் பண்ணுறத அப்படின்னா யாரோட காம்பீட் பண்ணணும்?
யார் வந்து அதுல சரியான ஒரு முறையில போகலையோ அவங்ககிட்ட தான் கொஸ்டின் பண்ணணும்.
ஆ யார் காம்பீட் பண்ணணும்னு ஆ நீங்கள் காம்பீட் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஜேர்னல்ஸை வந்து அனெக்ஷர் ஒன்று இருக்குது, அனெக்ஷர் டூ இருக்குது, அனெக்ஷர் ஒன்றில் பப்ளிகேஷன் பண்ணுறாங்க. அனெக்ஷர் ஒன்றில் பப்ளிகேஷன் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு கடுமையான ஒரு டாபிக் அது. அதுக்குள்ளே போயிட்டு நம்மளோட பேப்பரை வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. சர்வதேச அளவில் இருக்கிற மிகப்பெரிய வந்து அந்த வாசகர் வட்டம் வந்து அதை படிக்கும்.
ம். ம்.
நம்ம என்ன ஃபீல்டில் போகிறோமோ, இப்போ மெடிக்கல்னா மெடிக்கல் சார்ந்த மிகப்பெரிய ஜீனியஸ்லாம் வந்து அதை படிப்பாங்க. அது நம்ம எழுதியிருக்க நம்ம ரிசர்ச் கரெக்டாக கரெக்டான பாதையில தான் அது போயிருக்கா ரிசர்ச், இந்த அவுட்கம் தான் வருமா அப்படிங்கிறத வந்து அவங்க ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க.
ஓகே. ம். ம். ம்.
சும்மா வந்து இந்த கௌரவ டாக்டர் கௌரவ டாக்டர் பட்டம் மாதிரி வந்து இந்த இந்த வருஷம் இந்த ஃபீல்டில் நீங்கள் இவ்வளோ வருஷம் இருக்கனால கொடுக்குறங்கிற மாதிரியான கிடையாது.
போனோம் பப்ளிஷ் பண்ணோம். ம்.
ப்ராப்பரா வந்து எல்லா எவிடன்ஸையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் டாக்டரேட் வந்து கொடுக்கப்படுது. இதெல்லாம் வந்து எதுவுமே தெரியாம வந்து பொத்தாம் பொதுவில் வந்து இதெல்லாம் சரியில்லை, இப்போ இது சரியில்லை இல்ல, இப்போ எது சரின்னு நீ கோட் பண்ணணும்ல, ஏன் கோட் பண்ணல?
ம். சரி, அப்ப என்ன கிரவுண்ட்ஸ்ல தான் அவர் இதை சொல்றாரு? அப்படி ஏதாவது சொல்லியிருக்காரா? இந்தந்த பாராமீட்டர்ஸ் வச்சு நான் பார்த்தேன், அதன் அடிப்படையில் இவங்க சரியில்லைன்னு சொல்லியிருக்காரா?
எந்த காலத்துலங்க ஆளுநர் ரவி அப்படி பேசியிருக்கிறாரு? என்னைக்காவது ஒரு நாள் கான்கிரீட் டீடைல்ஸ் உங்ககிட்ட எப்பயுமே இருக்காது. இப்போ நீங்க தப்புன்னு சொன்னா சரிங்கிறதையும் சொல்லணும்ல.
ஆமா,
தமிழ்நாட்டுல இந்த இது தப்பு, இந்த ஏதோ காம்பீட் பண்ணும்போது இதுல தப்பு இருக்கு, ஆஹ் தப்பு இருக்கு, இதுக்கு மாற்றா வந்து உத்தரப்பிரதேசத்துல நாங்க இது ஒண்ணு பண்றோம், இல்ல வந்து மகாராஷ்டிரால இது ஒண்ணு பண்றோம், இல்ல பீகார்ல இது ஒண்ணு பண்றோம்.
இந்த இடத்துல ஸ்ட்ரகிள் பண்றாங்க, இந்த இடத்துல சரியா இல்ல. ம். ம். பண்றோம்னு சொல்ல முடியாது இல்லைங்க, அவர் ஒரு கட்சி சார்ந்த ஆள் கிடையாதுல்ல.
ஆஹ் அப்படி பார்த்தா நீங்க ஆபரேஷன் சிந்தூரை வந்து பேசுறீங்க, தமிழ்நாட்டுல வந்து தாழ்ந்து போச்சு அப்படிங்கிறது பேசுறது ஒரு ஆளுநரோட வேலையா?
ம். ம்.
அப்ப நீங்க இந்த கேஸ்க்கு முன்னாடி வரைக்கும் ஆளுநர் வந்து நீ ஆளுநர் நீங்க தானே இருந்தீங்க, வேந்தர் நீங்க தானே, என்ன முயற்சி எடுத்தீங்க?
ம். இப்பதான் வேந்தர் இல்ல இல்ல
இப்பதானே மண்டையில கொட்டி அனுப்பியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்க தானே இத்தனை வருஷம் இருந்தீங்கல்ல. இப்ப ஏழாயிரம் எல்லா கிராஜுவேஷன் மேடையிலையும் போயிட்டு மண்டையில தொப்பியை வச்சுக்கிட்டு நீங்க தானே வந்து இது கொடுத்தீங்க, ஏன் பண்ணல?
அப்ப சொன்னா கேட்பீங்கல்ல. இல்ல இப்படி இருக்கலாம்னு சொல்றேன், எனக்கு தெரியல, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
ஆஹ் இல்ல கேட்கணும்ல அத.
ம்.
இப்போ உங்களுக்கு உண்மையாலுமே இப்படி ஒரு கன்சர்ன் இருந்து இது சரியில்லைப்பா அப்படின்னா அதை மாத்துறதுக்கு உங்களோட முயற்சி என்ன?
ம்.
இவ்வளவு வருஷமா நீங்க இந்த சீட்டை தேய்ச்சிட்டு போயிருந்திருக்கீங்க, அது ஒண்ணு. இன்னொன்னு, கம்பீட் பண்றதுக்கான உங்களுக்கு தான் கான்கிரீட்டான டீட்டெயில்ஸ் கிடையாது.
ஓகே.
இந்த விஷயத்துல லேகா இருக்கு, இல்ல வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலாவோ அவங்க வைக்கிற வாதங்கள் வந்து அறிவியல் பூர்வமா ஏத்துக்கப்படாது, அந்த மாதிரி எந்த வார்த்தையும் முன் வைக்கல.
ம். ம். அதுதான் நான் கேட்கறேன் நான். ம். ம்.
இல்ல அப்படின்னா நீங்க இன்னொருத்தனோட கம்பேர் பண்ணி சொல்லணும்.
ம்.
இந்த மாநிலங்கள்ல வந்து ஜிஇஆர் இவ்வளவு இருக்கு, இந்த மாநிலங்கள்ல ஜிஇஆர் இவ்வளவு இருக்கு, நம்ம இதை விட வந்து இன்னொரு பத்து வருஷத்துல வந்து முன்னாடி வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இது கொடுக்கணும்.
ஆவரேஜா இவ்வளோ பண்ணியிருக்காங்க.
எதுவுமே தெரியாம வாயை மூடிக்கிட்டு அதையும் இருக்காம கண்ணை மூடிட்டு எல்லாத்தையும் தப்பு எல்லாத்தையும் தப்பு. அவர் எங்க வராரு அப்படின்னா தமிழ்நாட்டுல இதெல்லாம் தப்பு, நீங்க வந்து நியூ எஜுகேஷன் பாலிசி இது பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாம் மாத்தலாம்.
ம்.
அதுக்கான அடி ஆரம்பத்துல இருந்தே விழுந்துகிட்டே இருக்கு, சளைக்காம அவர் முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு.
ம்.
எந்த அளவுக்கு போகுங்கிறத நம்மளும் பார்ப்போம்.
இல்ல எனக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, நம்ம ஏதாவது எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லாம் வாங்குவோம்.
ம்
வாங்கின உடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சார் இதுக்கு அடிஷ்னலா ஒரு இன்சூரன்ஸ் ஒன்று போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளமே இருக்காது அப்படின்ட்டு வேற யாராவது வந்து நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க.
ம்
நம்ம எவ்வளோ வேணாம் அப்படின்னு, சார் இதுக்கு அதுக்கு எதுவும் சார் இல்லை இது நீங்க போடுங்க உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் முடிச்சு தரணும்.
ம்
அந்த மாதிரி டாக்டரேட்ல பிரச்சனையா நீங்க டக்குன்னு வந்து நியூ எஜுகேஷன் பாலிசியை மாத்துங்க.
ம் நியூ எஜுகேஷன் பாலிசி
உங்க வீட்டுல பிரச்சனையா தண்ணி கிண்ணி வரலையா நியூ எஜுகேஷன் பாலிசியை மாத்தி ஒரு வாட்டி தான் பண்ணி பாருங்களேன் அப்படிங்கிற.
அதை பண்ணி பாருங்களேன் அப்படின்ட்டு அவரும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு. இப்போ என்னன்னா மத்திய அரசோட ஒரு சின்ன வெர்ஷன் தான் வந்து ஆளுநர் அவர்களும், ஆளுநரோட பெரிய வெர்ஷன் தான் வந்து மத்திய அரசு.
ம்.
இங்க வந்து ரேஷனலாலாம் பதில் எதிர்பார்க்க முடியாது அவங்கள்ட்ட இருந்து. நம்ம ஒண்ணு கேட்போம், நம்மளை அசர வைக்கிற மாதிரி அவங்க பதில் சொல்லுவாங்க.
பதில் சொல்றாங்க.
இப்போ நம்ம நியூ எஜுகேஷன் பாலிசி கேட்க போனா உனக்கு நிதி கிடையாதும்பாங்க.
ம்.
நம்ம நிதி கேட்க போகும்போது வேற ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க. எஸ்எஸ்சிஏ திட்டத்தின் மூலமா ஸ்கூலை தொடங்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையா பண்ணாங்க.
அதெல்லாம் திருப்பி டாலரேட் பண்ணி வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன இது அப்படின்னா, ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இவ்வளோ ஸ்கூல் இருக்கு, இதுவுமே புதுசாக திறக்காதீங்க.
ம்.
இப்போ ஸ்கூல் எதுக்காண்டி திறக்கிறது?
தமிழ்நாட்டுல பாப்புலேஷன் தான் இன்க்ரீஸ் ஆகுது, பேலன்ஸ் பண்ணுவோம்ல.
பாப்புலேஷன் என்னன்னா, ஒரு சர்க்கிளில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சர்க்கிளில் ஒரு ஸ்கூல் இருக்கு அப்படின்னா அது என்ன ரெண்டா ஆக்கணும் அப்படின்னா மாணவர்கள் வந்து ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு சைட்லையும் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், பயண நேரம் குறைக்கப்படும், இது மூலமாக வந்து புதுசாக கட்டமைப்புகள் வரும்.
ம். ம்.
இதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் பார்க்காம புது ஸ்கூல்லாம் கட்டாதீங்க அப்படின்னு ஒரு மேம்போக்கான ஒரு முடிவுகளை எடுத்து எடுத்து தான் வந்து இந்நேரம் வரைக்கும் பல மாநிலங்கள் வந்து தென் தம் தென் மாநிலங்கள் வந்து அடைஞ்ச உயரத்தை வந்து அடைய முடியாமல் இருக்கு.
ஓகே.
இப்போ என்னன்னா இவங்க நமக்கு வழிகாட்டுறோம்னு சொல்லி நம்மளையும் கீழே இறக்கி விட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயம்தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க.
வா நான் உனக்கு உதவுறேன் அப்படின்னு.
ஆ நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் சார், என்ன பண்றாரு சார் என்ன பண்றாரு எங்களுக்கு ஹெல்ப் பண்றங்கிறதுக்கு இல்லை சீரியஸாவே அந்த டவுட் இருக்குல்ல.
வேண்டாம், இல்ல நான் பண்ணியே தீருவேன்.
இப்போ நீங்க என்னோட ஒன்று பெட்டரா பண்றீங்க, நீங்க பண்ணிட்டு நான் அந்த மாதிரி இந்த வழியில போறேன், இது கரெக்டா இருக்கு, இதெல்லாம் வந்து எனக்கான அவுட்கம்ஸ் கிடைக்குது, இங்க வாங்கன்னு சொல் அப்படி ஒருத்தவங்க நான் முன்னாடி போய் பண்ணாங்கன்னா பரவாயில்ல.
ம். ம்.
ஜஸ்ட் because நீங்க வந்து ஒரு பெரும்பான்மையா வந்து மத்திய அரசுல இருக்குங்கிறதுக்காக தப்பான இதை வந்து பண்ணக்கூடாதுல்ல, ஒரு முன்மாதிரியா இருக்கக்கூடாதுல்ல.
ம். இல்ல எனக்கு என்ன அப்படின்னா, அவருமே வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர் தான். ஸோ அவர் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறாரு, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாரு, அதுவும் ஒரு டஃப்பான எக்ஸாம் தான்.
ஆமா,
ஸோ கல்வி எவ்வளோ முக்கியம், எஜுகேஷன்னா என்ன, அது எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கும், பிஹெச்டி பண்ணுறவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் வேரியஸ் சுச்சுவேஷன்ஸில் இருக்கும். ஸோ இவ்வளவும் பார்த்து அனுபவப்பட்ட ஒருத்தரே வந்து டக்குன்னு ஒரு செகண்ட்ல இவங்களுக்கு இந்த தகுதி இல்லைன்னு சொல்றது வந்து ம்.
இல்லை இல்லை திருப்பி அந்த டேட்டாக்கே வரேன். இப்போ தமிழ்நாட்டில் அரசு நடத்தக்கூடிய அரசு பல்கலைக்கழகங்களோட எண்ணிக்கை இருபத்தி மூணு, இவர் சொன்ன இருபது கவுண்ட்டை விட கூட.
ம். ம். ஓகே.
ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று நடத்துவாங்கல்ல, அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் மத்திய மனிதவள மேம்பா அந்த மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் நடத்தினதுல வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு தான் வந்து அதிக அளவான டாக்டரேட் வந்து கொடுக்குறாங்க.
ம். ம்.
பிஹெச்டிஸ் அதிகமாக வாங்கினவங்க தமிழ்நாட்டில் தான். அப்பயே வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி சில்லற பேர் வந்து வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இது ஒவ்வொரு வருஷமும் வந்து நமக்கு பின்னாடி வரக்கூடிய மா மாநிலங்களை விட வந்து ஒரு ஆயிரம் எண்ணிக்கையில் நம்ம வித்தியாசப்படுறோம்.
ஓகே. ஓகே.
நமக்கும் நமக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய வித்தியாசமே வந்து அதிகமாக இருக்கு.
ம்.
ஸோ என்னன்னா எந்த விதமான தரவுகளும் இல்லாமல் ஆளுநர் திருப்பி திருப்பி இப்படி வரான் ஒரு பொய்யான இல்லைன்னா வந்து ஒரு பிழையான ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிறது என்னன்னா அவங்களோட அஜெண்டா என்னங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சா கூட பொத்தாம் முதல்ல பார்க்குறவங்களுக்கு இப்படி இல்லையோ, இந்த அரசை குறை சொல்லணும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்களா, அவங்களுக்கு இல்லையோங்கிற அப்படியான ஆளுகளுக்கு வந்து ஒவ்வொரு மீட்டிங் வாயிலாகவும் அல்வா கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு.
ம். ம். ஆமா, ஒரு ஹெட்லைன்ஸ் மட்டும் படிக்கிறவங்க இல்லை இன்டெப்தா நியூஸை தெரிஞ்சுக்காம இருக்கிறவங்களுக்கு மேபி இது தப்பா கன்வே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ஆமாம்.
பார்ப்போம், இதுக்கு கண்டிப்பா எதிர்வினை இருக்கும்னு நினைக்கிறேன், பதிலும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் அடுத்தடுத்து பதில்கள் சொல்ல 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 அவருக்கு நிறைய பதில்கள் கிடைக்க கிடைக்க புரிதல் நிறைய வரும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்து அன்றாடம் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நாட்டு நடப்பு, அரசியல், அப்பப்போ நடக்கிற இந்த இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் எல்லாத்தையுமே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நம்ம Vasanth News இனுடைய எல்லா சமூக வலைதள பக்கங்களுக்கும் உங்களுடைய ஆதரவு கொடுக்கறது மூலமா எங்களுக்கு அது ஒரு பெரிய மோட்டிவேஷன் அமையும். நன்றி.